அனைவருக்கும் வணக்கம். ஆடி மாதம் என்றாலே 1008 பழமொழிகள் நிறைந்து காணப்படும் ஒரு மாதமாக இருக்கு. இது மிகவும் முக்கியமானது. ஆடி மாதத்தில் குழந்தை பிறந்தால் ஆட்டி படைக்கும் என்கின்ற ஒரு பழமொழி உண்டு. இந்த மாதத்தில் குழந்தை பிறப்பது நல்லதா கெட்டதா, ஆடி மாதத்தில் செய்ய வேண்டியது என்ன, செய்யக்கூடாது என்ன, குழந்தைகளின் குண அதிசயம் எப்படி இருக்கும், ஆடி மாதத்தில் பிறந்த குழந்தைகள் எப்படிப்பட்டவர்கள் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த உலகில் எத்தனையோ விதமான மனிதர்கள் இருந்தாலும் அனைவரும் ஒரே மாதிரியான குணம் மற்றும் தோற்றத்துடன் இருப்பதில்லை. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விஷயத்தில் மாறுபட்டு இருப்பாங்க. இதில் ஒவ்வொரு மாதம் ஒரு குறிப்பிட்ட தேதியில் பிறந்தவர்களுக்கு பொதுவான குணம் எப்படி இருக்கும், அப்படி ஆடியில் பிறந்தவர்களின் குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். ஆடி மாதம் சுப காரியங்கள் செய்வதற்கு ஏற்ற மாதம் இல்லை. ஆடி மாதத்தில் ஆண் குழந்தை பிறந்தால் ஆட்டி படைக்கும் என்பாங்க. இதனால் முந்தைய மாதமே அறுவை சிகிச்சை செய்து குழந்தை பிறக்க செய்யும் சூழல் உருவாகி இருக்கு என்று ஜோதிட ரீதியாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஜோதிட ரீதியாக சூரியன் தந்தைக்கு உரியவர். கடகராசியில சஞ்சரிக்கக்கூடிய போது குழந்தை பிறந்தால் அது ஆகாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மாதங்களில் ஒவ்வொரு மாதத்திற்கும் தனி சிறப்பு உண்டு. சூரியன் 12 ராசியில் பயணிப்பதை பொறுத்து மாதங்கள் கணக்கிடப்படுது. அப்படி சூரிய பகவான் கடக ராசியில பயணிக்கும் காலம் ஆடி மாதம். இது முக்கிய வழிபாட்டு மாதமாக, ஆன்மீக மாதமாக கருதப்பட்டாலும் ஆடி ஆகாத மாதம் என்றும் கருத்து பரவலாக நிலவியிருக்கு. ஆடி மாதத்தில் குழந்தை பிறந்தால் குடும்பத்தை ஆட்டி படைக்கும், பலவிதமான கஷ்டங்கள் குடும்பத்திற்கு வந்து சேரும் என்ற கருத்தும் இருக்கு. இப்படி ஒவ்வொருவருமே அனைவரும் பயப்படும் ஆடி மாதத்தில் பிறந்த குழந்தைகளின் குணம் எப்படி இருக்கும், அவர்களின் பயப்படும் அளவிற்கு தான் அவர்களின் குணம் இருக்குமா அல்லது அனைவருக்கும் பிடித்தது போல இருப்பாங்களா என்பதை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஆடி மாதத்தில் பிறந்த குழந்தைகள் எப்படிப்பட்டவர்கள், இவர்கள் மிகவும் சுட்டித்தனம் செய்யும் குறும்புக்கார குழந்தைகளாக இருக்கும். இளமை காலத்தில் இந்த சுட்டித்தனம் பல விதமான சேட்டைகளை செய்து அதனால் பிரச்சனைகளில் சிக்கிக்கொள்ள செய்வாங்க. ஆடி மாதத்தில் பிறந்த குழந்தைகள் தனித்துவமான ஒரு குணமும் உண்டு. எப்படிப்பட்ட பிரச்சனை வந்தாலும் அதை தாங்கி கொண்டு அதிலிருந்து வெளியே வரும் தன்மை இவர்களுக்கு உண்டு. பிரச்சனைகளில் சிக்கி கொண்டாலும் அதிலிருந்து வெளியே வரும் சூட்சுமமும் தெரிந்தவர்கள். ஆடி மாதத்தில் பிறந்தவர்கள் பல வழக்குகளை சிக்கி கொண்ட பிறகு அதிலிருந்து வெற்றி பெற்று வெளியேறுவதற்கான விஷயமும் தெரிந்தவர்கள் அப்படின்னே சொல்லலாம். அனைத்து விஷயங்களிலும் அவசரப்பட்டு இவர்கள் கொஞ்சம் யோசிக்காமல் உடனடியாக முடிவு எடுப்பது போல் தோன்றும். ஆனால் நிறுத்தி நிதானமாக நன்கு யோசித்துதான் இவர்கள் அந்த முடிவை எடுத்திருப்பார்கள்.
இது பல நாட்களுக்கு பிறகுதான் மற்றவர்களுக்கு புரிய வரும். ஆடி மாதத்தில் பிறக்கக்கூடியவர்கள் பொதுவாக உஷ்ணமான உடலை கொண்டவர்களாக இருப்பாங்க. இதனால் உஷ்ணம் தொடர்பான நோய்களால் இவர்கள் அடிக்கடி பாதிக்கப்படுவாங்க. வாழ்க்கையில எதையும் மிக திறமையாக செய்யக்கூடியவர்கள் இவர்கள். எப்பொழுதும் தங்களின் பெற்றோர்களை விட அதிகம் படித்தவர்களாக இருப்பாங்க. பெற்றோர்களுக்கு புத்தி சொல்லும் அளவிற்கு அறிவு படித்தவர்களாக இருப்பாங்க. இருந்தாலும் இவர்கள் முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது, குறிப்பாக வாழ்க்கை துணை தேர்ந்தெடுப்பது, வியாபார முதலீடு செய்வது போன்ற முடிவுகளை எடுக்கும்போது பெரியோரின் அனுபவசாலிகளின் ஆலோசனை பெறும்போது நிதானமாக முடிவு எடுப்பது நல்லது. அப்படி எடுப்பதால் வாழ்க்கையில் சறுக்குகள் இல்லாமல் வெற்றிகரமான வாழ்க்கையை வாழலாம் அப்படின்னு சொல்லப்படுது. குடும்பத்தாரின் மீதும் உறவினர்கள் மீதும் அதிகம் பாசம் கொண்டவர்களாக இருந்தாலும் அதை வெளியில் காட்டிக்கொள்ள மாட்டாங்க. கற்பனை திறன் அதிகம் கொண்டவர்கள், அபார நினைவாற்றல் கொண்டவர்களாக இருப்பாங்க. யாராவது பிடித்துவிட்டால் உடனடியாக அவர்களுடன் நட்பை ஏற்படுத்தி கொள்ளக்கூடியவர்கள். நட்பு வட்டத்தில் அளவோடு இருப்பது, பேசும்போது நன்கு யோசித்து பேசுவது நல்லது. பேச்சாற்றலில் இவர்களை அடித்து கொள்ள ஆள் கிடையாது. பார்ப்பதற்கு பரம சாது போல தெரிந்தாலும் தங்களுக்குள் இருக்கும் பிரச்சனைகளை ஏற்படுத்தும் சூழ்நிலை அமைந்தால் அங்கிருந்து நழுவி சென்று விடுவாங்க. அப்போது எதையாவது சிந்தித்து கொண்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. யார் என்ன செய்தாலும் அதற்கு உடனடியாக பதிலளிக்க மாட்டாங்க. மனதில் வைத்திருந்து தக்க சமயத்தில் இடம் பொருள் ஏவல் அறிந்து திரும்பி கொடுப்பதில் வல்லவர்கள். பிடிவாதம், சந்தேக குணம் இவர்களின் உடன் பிறந்தது. உணவு பிரியவர்களாக இருப்பாங்க. ஒரு விஷயத்தில் முடிவெடுத்தில் இறங்கிவிட்டால் அதில் வெற்றி பெறாமல் ஓய மாட்டாங்க. அதே சமயம் இவர்களின் சோம்பேறித்தனத்தால் பல வாய்ப்புகளை இவர்கள் தவறவிடவும் செய்யக்கூடியவர்களாக சொல்லப்படுது. பொதுவாக ஆடி மாதத்தில் பிறந்த ஆண் குழந்தைகள் வீட்டையே ஆட்டி படைக்கும், ஒரு வழி ஆகிவிடும் என்று கூறுவாங்க. அது எதுகை மோனையோடு சொல்லப்பட்ட ஒரு சாதாரண பழமொழி. இதை நினைத்து யாரும் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆடி மாதத்தில் ஆண் குழந்தை எவ்வளவோ பெரிய துறைகளில் இன்றளவில் சாதித்து வருகிறது. ஆடி மாதத்தில் ஆண் குழந்தை பிறந்தாலும் பெண் குழந்தை பிறந்தாலும் அது அதிர்ஷ்டம் நிறைந்த குழந்தையாக பாவிக்க வேண்டும். ஆடி மாதத்தில் பெரும்பாலும் இயற்கைக்கு முக்கியத்துவம் கொடுப்பதும் ஆன்மீகத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பதும் இறைவனை வழிபடுவதும் செய்யப்படுகிறது. எனவே மாதத்தில் குழந்தை பிறந்தால் அது தெய்வ குழந்தையாக இருக்கும். ஆடி மாதம் மட்டுமல்ல, எந்த மாதத்திலும் குழந்தை பிறப்பது என்பது இயற்கையான நிகழ்வு. எனவே எந்த மாதத்தில் குழந்தை பிறந்தால் துரதிர்ஷ்டம் ஆகாது. அந்த குழந்தை பிறக்கும் கிரக அமைப்புகள் வைத்து பூரண புண்ணிய கணக்குகள் கணக்கிடப்படுகிறது. நம்முடைய கையில் எதுவும் கிடையாது. இயற்கையின்படி ஒரு விஷயம் நடக்க வேண்டும் என்றால் அது நடந்தே தீரும் என்பது தெய்வ வாக்கு. ஆடி மாதத்தில் பொதுவாக நல்ல காரியங்கள் செய்ய மாட்டாங்க. இந்த மாதத்தில் சிவபெருமானா பிரிந்து பார்வதி தவம் இருந்ததாக மிகப்பெரிய புராண கதையும் இருக்குது. இத்தகைய கதையை காரணமாக காட்டிய மிக முக்கியமான விஷயங்களை செய்யக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக ஆடி மாதத்தில் புது மனை புகழ்வது, வீடு கட்டுவது, திருமணம் செய்வது, திருமண பேச்சு வார்த்தைகளில் பூ வைப்பது போன்ற விஷயங்கள் செய்யக்கூடாது. ஆடி மாதம் ஜாதகத்தை தூக்கி கொண்டு ஜோதிடரிடம் செல்லக்கூடாது. தனி குடித்தனம் செல்ல வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்த மாதத்தில் அதை தள்ளி போடுவது நல்லது. வாடகை வீட்டில் இருப்பவர்களுக்கு இந்த மாதத்தில் காலி செய்யக்கூடாது, தாலி மாற்றக்கூடாது என்று நினைப்பவர்கள் ஆடிப்பெருக்கில் இதை செய்வது கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் அதே போல் வளைகாப்பு இந்த மாதத்தில் நடத்த வேண்டியது. பெண்களுக்கு தாராளமாக ஆடிப்பெருக்கில் வளைகாப்பு நடத்தலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆடி மாதத்தில் நோய் நொடிகள் பரவும் அபாயம் அதிகம் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே இருக்கும் என்பதால் வீடுகளில் வேப்பிலை கட்டி வைப்பது உண்டு. அதே போல் வேப்பிலைகளை வைத்து பூஜைகளுக்கு செய்வதும் வேண்டும். ஆடி மாதம் முழுவதுமே அம்மனுக்கு விளக்கு ஏற்றி வழிபட்டு வந்தால் சகல சௌபாக்கியங்களும் நமக்கு வந்து சேரும். ஆடி மாதத்தில் விளக்கேற்றும் பொழுது அம்மனுக்குரிய மந்திரங்களை உச்சரிப்பது ரொம்பவே விசேஷமானது. மேலும் ஆடி மாதத்தில் எலுமிச்சை விளக்கை ஏற்றி கோவில்களில் வழிபட வேண்டியது வேண்டுதல்களை நிறைவேற்றி தரும். எலுமிச்சம் விளக்கை வீட்டில் போடக்கூடாது என்பதும் நினைவில் வைத்துக்கொண்டு ஆடி மாதத்தில் இது போல அம்மனை வழிபட்டு வர உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு கட்டாயம் ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஆடி மாதம் அம்மன் வழிபாட்டுக்கு உரிய மாதம். ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஆடி செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை நாட்களில் அம்மன் கோவிலுக்கு சென்று தீபம் ஏற்றி வழிபடுவது இன்னும் நிறைய நன்மைகளை நமக்கு கொண்டு சேர்க்கக்கூடியதாக சொல்லப்படுது. உங்களால் முடிந்த பொருட்களை தானமாக கொடுப்பதும் அம்மனுக்கு கூழ் ஊற்றுவது இது போல செய்து வருவது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். ஆடி மாதம் முழுவதுமே இறை வழிபாட்டில் முழு மனதோடு ஈடுபட்டு வந்தோம்னா நமக்கு மிகப்பெரிய ஒரு நன்மை ஏற்படும். எந்த மாதத்தில் குழந்தை பிறந்தாலும் அந்த குழந்தை தெய்வத்தின் படைப்பில் மிக அதிசயமான குழந்தை தான். அந்த குழந்தைகளை நல்லவர்களாகவும் தீயவராகவும் மாற்றுவது நம்ம கையில் தான் இருக்குது. ஆடி மாதம் குழந்தை பிறப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.